எனது கேள்வி என்னன்னா ஐயா, ஆஹ், இஸ்லாம் மதத்தின் வளர்ச்சிக்கான காரணங்கள் என்ன?
உலகத்தில் இவ்வளோ முஸ்லீம்கள் இருக்காங்களே, இந்த இஸ்லாம் எப்படி வளர்ந்தது, இஸ்லாத்தினுடைய வளர்ச்சிக்கான காரணங்கள் என்ன என்று ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார். நல்ல கேள்விதான். முதலாவதாக ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாத்தில் வந்து ஒரு ஆர்கனைஸ்டு மிஷினரி என்பது எப்போதுமே கிடையாது. ஒரு திட்டமிட்ட மத பிரச்சாரம், அதற்கென்று சில குழுக்கள், அதற்கென்று பிரச்சார முறைகள் என்றுமே இஸ்லாத்தில் நடந்தது கிடையாது. இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே every Muslim is a missionary. ஒவ்வொரு முஸ்லீமும் ஒரு மத போதகன்தான், மத பிரச்சாரகன்தான். அதை சொல்லுவது ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமை. இஸ்லாத்தை சொல்லுவது ஒவ்வொரு முஸ்லீமுடைய கடமை என்ற அடிப்படையில் தான் நீங்கள் அதனை பார்க்க வேண்டும். இந்த இஸ்லாம் எப்படி பரவியது என்பதை பற்றி பல அறிஞர்கள் எழுதியிருக்கிறார்கள். இதை நீங்கள் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் ஆங்கிலத்திலே the preaching of Islam by T W Arnold என்றவர் மிக அழகான ஒரு நூலை எழுதியிருக்கிறார். நமது நாட்டைச் சேர்ந்த எம் என் ராய் அவர் ஒரு பொது உடைமை சிந்தனையாளர், அவர் அது குறித்து எழுதியிருக்கிறார். நேரு பெருமான் அவர்கள் தன்னுடைய டிஸ்கவரி ஆஃப் இஸ்லாம் இதிலே பல கருத்துக்களை அதை பற்றி சொல்லியிருக்கிறார். இவர்கள் சொல்லிய கருத்துக்களை எல்லாம் இணைத்து பார்க்கிற போது நமக்கு கிடைக்கிற சில தகவல்கள் என்னவென்று சொன்னால், முதலாவதாக இஸ்லாத்தினுடைய எளிமையான கோட்பாடுகள். இஸ்லாத்தினுடைய கருத்துக்கள் மிக எளிமையானவை, புரிந்து கொள்வதற்கு மிக எளிமையானவை. ஹேர் ஸ்பிளிட்டிங் ஆர்கியூமெண்ட்ஸ் என்னெல்லாம் ஒன்றும் கிடையாது. தலையை பீத்துக் கொள்ளுகிற வாதங்கள். இறைவன் ஒருவன், இதில் என்ன கஷ்டம் இருக்கா? அவன் யாரையும் பெறவும் இல்லை, யாராலும் பெறப்படவும் இல்லை என்ன இந்த கருத்தில் எந்த கஷ்டமும் கிடையாது இல்லையா? அதே மாதிரி இறை தூதர் அவர் ஒரு மனிதர் என்ற ஒரு கருத்தும் இல்லை, எந்த எந்த சிக்கலும் இல்லை. இறப்புக்கு பின்னால் ஒரு வாழ்க்கை உண்டு, இதில் எந்த சிக்கலும் இல்லை. ஆக மண்டையை போட்டு குழப்புகிற மனிதர்களால் புரிந்து கொள்ள முடியாத சித்தாந்தங்கள், தத்துவங்களை இஸ்லாம் ஒருபோதும் பேசுவதில்லை. ஆகவே இந்த எளிமையான கருத்துக்கள் மிக விரைவாக மக்களை போய் சென்றடைந்து விட்டது ஒரு முக்கியமான ஒரு காரணம். இரண்டாவது, இஸ்லாத்தினுடைய கோட்பாடுகள் புரிவதற்கு மட்டும் எளிமை மட்டுமல்ல, பின்பற்றுவதற்கு மிக எளிமையானது. நான் ஏற்கனவே சொல்லியதைப் போல மனிதனை வருத்துகிற, மனிதனை கஷ்டப்படுத்துகிற எந்த கோட்பாடுகளும் இஸ்லாத்தில் கிடையாது. துறவரம் இஸ்லாத்தில் கிடையாது. தன்னைத்தானே வருத்தி கொள்ளுதல் இஸ்லாத்தில் கிடையாது. இந்த மாதிரியான கஷ்டமான விஷயங்களை எல்லாம் இஸ்லாம் ஒன்றும் சொல்வதில்லை. அன்றாட வாழ்க்கைக்கு மனிதனால் எவற்றை தாங்கிக் கொள்ள முடியுமோ அது போன்ற விஷயங்களைத்தான் இஸ்லாம் சொல்லும். ஆகவே இந்த எளிய கோட்பாடுகளும் இந்த எளிய வழிமுறைகளும் மக்களை போய் சென்றடைவதற்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்திருக்கிறது. அடுத்தபடியாக இஸ்லாத்தினுடைய சகிப்புத்தன்மை, டாலரன்ஸ். இப்படி சொன்னால் உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்னையா இஸ்லாமே வாளால் பரவிச்சுன்றாங்க, இஸ்லாமே வாழ்முனையில் பரப்பப்பட்டது என்று சொல்லிக் கொண்டிருக்க நீங்கள் போய் இஸ்லாம் என்ன சகிப்புத்தன்மையை பற்றி போதிக்கிறது என்பதாக நீங்கள் உங்களிலே பலருக்கு ஆச்சரியம் வரலாம். உண்மை என்ன, அதான்.
இஸ்லாம் ஆட்சி புரிந்த இடங்களிலும் இன்று ஏராளமான முஸ்லிம் அல்லாதவர்கள் வாழ்ந்து கொண்டிருப்பது அதற்கான சான்று. இன்றைக்கு மத்திய கிழக்கிற்கு சென்றால் இன்றைக்கும் கிறிஸ்தவர்கள் பெருமளவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எகிப்துக்கு போனால் காப்டிக் கிறிஸ்டியன்ஸ் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், சிரியாவிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், லெபனானிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவையெல்லாம் முஸ்லிம்கள் ஆட்சி செய்த பகுதிகள். இந்தியாவிலே இன்னும் பெரும்பான்மையான மக்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் தானே. எழுநூறு ஆண்டு கால ஆட்சி இந்தியாவிலே முஸ்லீம்கள் செய்திருக்கிறார்கள். எழுநூறு ஆண்டு கால ஆட்சிக்கு பிறகும் இந்த நாட்டிலே பெரும்பான்மை மக்கள் யார்? இந்துக்கள் தான் இருக்கிறார்கள். இன்னொன்றையும் நீங்கள் பார்க்க வேண்டும். இஸ்லாத்தினுடைய சகிப்புத்தன்மைக்கான ஒரு முக்கியமான சான்று, இஸ்லாம் ஆட்சி புரிந்த பகுதிகளில் கிறிஸ்தவ பிரிவுகள், கிறிஸ்டியன் செக்ஸ் அப்படியே இருக்கு. கிறிஸ்தவ மதத்தில் பல பிரிவுகள் இருக்கு. அந்த பிரிவுகளை கூட இவர்கள் கை வைக்கவில்லை, இவர்கள் கை வைக்கவில்லை. அந்த பிரிவுகளெல்லாம் அப்படியே காப்பாற்றப்பட்டு வருகிறது என்பதே இஸ்லாம் அவர்களுக்கு வழங்கிய இந்த சுதந்திரத்திற்கான அடையாளம். அர்னால்ட் தன்னுடைய புத்தகத்தில் எழுதுகிறார், கிறிஸ்தவர்கள் ஆட்சியில் இருந்தபோது ஒரு கிறிஸ்தவ பிரிவு ஆட்சிக்கு வந்தால் இன்னொரு பிரிவை நசுக்குவார்கள், அந்த பிரிவை ஒழிக்க பார்ப்பார்கள். ஆனால் முஸ்லிம்களுடைய ஆட்சிக்கு பிறகுதான் எல்லா கிறிஸ்தவ பிரிவுகளுக்கும் தாங்கள் சுதந்திரமாக செயல்படுவதற்கான உரிமை அப்போதுதான் அவர்களுக்கு கிடைத்தது. அதன் காரணமாக தான் அன்றைய பிரிவுகள் இன்று வரை நீடிப்பதற்கான காரணமே இஸ்லாம் வழங்கிய சுதந்திரம் தான் என்ற ஒரு கருத்தை அவர் சொல்கிறார். ஆக இப்படிப்பட்ட சில காரணங்கள். அடுத்தபடியாக முஸ்லிம்களுடைய சில வாழ்க்கை முறைகள் காரணமாக அமைந்திருக்கிறது. இஸ்லாத்தினுடைய இந்த லிபரேஷன், விடுதலை கொள்கை, இஸ்லாம் ஒரு விடுதலை மார்க்கம். இப்போ இந்தியாவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் பரவியதுக்கு முக்கியமான காரணம் சாதி கொடுமையிலிருந்து பாதுகாக்கிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் பரவியிருக்கு. இது நான் சொல்லலை, சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார். The Muhammadan conquest of India came as salvation to the downtrodden and to the poor. That's why one fifth of our people have become Musalmans. இஸ்லாம் என்பது முகம்மதியர்கள் பெற்ற வெற்றி இந்த நாட்டிலே உள்ள ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஏழைகளுக்கும் ஒரு கதிமோட்சமாக வந்தது. அதன் காரணமாகத்தான் நமது சமுதாயத்திலே உள்ள ஐந்தில் ஒரு பகுதி மக்கள் முஸ்லிம்களாக மாறினார்கள். ஆக ஜாதி கொடுமையிலே இருந்து பாதுகாக்கிற ஒரு மார்க்கமாக இந்திய மண்ணிலே இஸ்லாம் பரவி இருக்கிறது. இதே கருத்தை டிஸ்கவரி ஆஃப் இந்தியாவிலே நேரு சொல்கிறார். The idea of brotherhood made a powerful appeal, especially to those in the Hindu fold who were denied any semblance of equal treatment. Hindu சமுதாயத்திலே இருந்த ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு உரிமைகள் மறுக்கப்பட்டது. வெளித்தோற்றத்தில் கூட அவர்கள் சமத்துவம் வழங்கப்படவில்லை, வெளித்தோற்றத்தில் கூட சமத்துவம் வழங்கப்படவில்லை. அப்படிப்பட்ட மக்களுக்கு இஸ்லாத்தினுடைய ச இந்த சகோதர சகோதரத்துவ கோட்பாடு மிக பெரும் கவர்ச்சியாக அவர்களுக்கு அமைந்தது என்று நேரு பெருமான் சொல்வதை நாம் பார்க்கிறோம். ஆக இது போன்ற காரணங்கள். அதே போல மத்திய கிழக்கு பகுதிகளிலே ரோமானிய பைசாந்திய பேரரசுகள் பாரசீக பேரரசுகள் மக்களை கொடுமைப்படுத்துகிற ஒரு அரசுகளாக அன்றைய காலகட்டத்திலே திகழ்ந்து கொண்டிருந்தன. அவற்றிலிருந்து விடுதலை பெறுகிற ஒரு மார்க்கமாக இஸ்லாம் அந்த மண்ணிலே அது பரவி இருப்பதை பார்க்கிறோம். ஆக ஒரு லிபரேஷன் ஃபோர்ஸ், ஒரு விடுதலை கொள்கையாக இஸ்லாம் பரவி இருக்கிறது. அது தவிர முஸ்லிம்களுடைய முன்மாதிரியான வாழ்க்கை முறை. இந்த நாட்டுக்கு சூபிகள் வந்தார்கள் இல்லையா? இந்தியாவில் இஸ்லாம் பரவுவதற்கு முக்கியமான காரணம் யாரு? ஒன்று வியாபாரிகள், இன்னொன்று சூபிகள், மன்னர்கள் அல்ல. நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும். பல பேர் எண்ணிட்டு இருக்காங்க மன்னர்களால் தான் இஸ்லாம் பரவிச்சு அப்படின்னு சொல்லி. நான் ஒருத்தர் கேட்டேன், இது தமிழ்நாட்டில் யாருங்க இஸ்லாத்தை பரப்புனது? தமிழ்நாட்டில் யார் இஸ்லாத்தை பரப்புனது? எந்த மன்னர் பரப்புனார்? கூட்டத்திலிருந்து ஒருவர் சொன்னார், மாலிக்காபூருக்கு பிறகுதான் இஸ்லாம் தமிழ்நாட்டில் பரவிச்சு. மாலிக்காபூர் அலாவுதீன் கில்ஜியின் காலத்தில் மாலிக்காபூர் படையெடுத்து வந்தான். அது எந்த நூற்றாண்டு? பதிமூணாவது நூற்றாண்டு. அலாவுதீன் கில்ஜி ஆண்ட காலம் பதிமூணாவது நூற்றாண்டு. அலாவுதீன் கில்ஜியினுடைய ஏற்பாட்டின் மேல் மாலிக்காபூர் படையெடுத்து வருகிறான் தமிழ்நாட்டிற்கு. இங்கே பாண்டியன் மன்னையிலே படையிலே பார்க்கிறான், இருபதனாயிரம் முஸ்லீம்கள் அந்த படையிலே இருக்கிறார்கள். யாருடைய படையில? பாண்டிய மன்னனுடைய படையிலே இருபதனாயிரம் முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். மாலிக்காபூர் கடிதம் எழுதுகிறான், நீயும் முஸ்லீம் நானும் முஸ்லீம், நீ என்னோட ஒன்னா சேர்ந்துரு, நான் உனக்கு பதவியெல்லாம் தருகிறேன் என்று அந்த முஸ்லீம் தளபதிக்கு கடிதம் எழுதுகிறான். அவர் எழுதுகிறார், நாங்கள் பாண்டிய நாட்டு உப்பை தின்று வளர்ந்தவர்கள், நாங்கள் ஒருபோதும் துரோகம் செய்ய மாட்டோம், ரெண்டு பேரும் களத்தில் சந்திப்போம், பார்த்துக்கிறோம்னு சொல்லி களத்திலே போடிட்டு அந்த முஸ்லீம் தளபதி கொல்லப்பட்டார். இதுதான் வரலாறு. ஆக மாலிக்காபூர் வருவதற்கு முன்னரே இங்கே முஸ்லீம்கள் இருக்கிறார்கள். ஆக இஸ்லாத்தை இங்கே கொண்டு வந்தது சூபிகள். ஏர்வாடியில் இருக்கக்கூடிய இப்ராஹிம் ஷா, திருச்சியில் இருக்கக்கூடிய நத்தர் ஷா இல்லையா, நாகூரில் இருக்கக்கூடிய ஷாகுல் ஹமீத் பெருந்தகை, இவர்கள்தான் இந்த மண்ணிலே இஸ்லாத்தை பரப்பியவர்கள். அதே போல கடற்கரை பகுதிகளிலே வியாபாரிகள், இவர்கள் தான் பரப்பி. ஆக இவர்களுடைய நேர்மையான மனிதநேயமிக்க சமத்துவ கோட்பாடுகள் தான் இந்த மக்களை இஸ்லாத்தின்பால் கொண்டு வந்தது. அதே போல மத்திய கிழக்கிலே முஸ்லிம்களுடைய ஆட்சி, அவைகள் தான் இஸ்லாத்திற்கு கொண்டு வந்தன. நான் ஏற்கனவே சொன்னேன் அல்லவா, டி டபிள்யூ அர்னால்ட் அவர் சொல்லுகிறார், in earlier times many Christians who came into contact with a living Muslim society have been profoundly impressed by the virtues exhibited therein. ஆரம்ப காலத்தில் முஸ்லிம்களோடு தொடர்பு கொண்ட பல கிறிஸ்தவர்கள் முஸ்லிம்களுடைய நேர்மையான வாழ்க்கையை பார்த்ததன் காரணமாக அதனால் கவரப்பட்டு இஸ்லாத்திற்கு வந்தார்கள் என்று சொல்கிறார். ஆக இந்த எக்ஸாம்பிளரி லைஃப், இந்த நேர்மையான இந்த வாழ்க்கை முறை, வியாபாரிகளாக வர்றாங்க இங்கே, அவங்க நேர்மையை பார்க்குறாங்க, என்னப்பா இவ்வளோ நேர்மையாக இருக்கா, இவன் இவ்வளோ நேர்மையாக இருந்தானா இவனோட மார்க்கா அவ்வளோ நல்லா இருந்தால் தான் இவன் இப்படி இருப்பான், ஆகவே அந்த மார்க்கத்தை நாம் போய்விடுவோம் என்று போனவர்கள் யாரால். ஆக இப்படித்தான் இந்த இஸ்லாம் பல கட்டங்களிலே அது பரவி இருக்கிறது என்பதனை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி பல காரணங்கள் இருப்பதை பார்க்கிறோம். ஆக இஸ்லாத்தினுடைய எளிய கோட்பாடுகள், இஸ்லாத்தினுடைய இயற்கையான தன்மை, மனிதனை கஷ்டப்படுத்தாத தன்மை, அடுத்தபடியாக இந்த முன்மாதிரியான வாழ்க்கை முறை, இஸ்லாத்தினுடைய லிபரேஷன் விடுதலை கொள்கை, இப்படி பல காரணங்களினால் இஸ்லாம் பரவுவது. இன்றும் அதான் அதன் காரணமாகத்தான் பரவி கொண்டிருக்கிறது இல்லையா? அதான் இதற்கான காரணங்களை சுருக்கமாக, இது விரிவாக பேச வேண்டிய ஒரு தலைப்பு, சுருக்கமாக சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன்.